கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்கால 4வது வாரம் வெள்ளிக்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, இன்று மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. இயேசுவின் தெய்வீக திரு இதய அன்பை முழுமையாய் சுவைத்து அனுபவிக்கவும், அந்த இதயத்தில் சுரந்தோடுகின்ற ஆசீர் மிகுந்த கிருபையாலும் நன்மையாலும் நாம் நம் வாழ்வும் நிறைக்கப்படவும், அந்த இதயத்திற்கு எதிராக செய்யப்படுகின்ற குற்றம் குறைகளுக்காக மனம் வருந்தி மன்னிப்பை கேட்கவும், நம்முடைய சிறு சிறு ஒருத்தல் வழியாக, நோன்பின் வழியாக, கல்வாரி வழியிலே முழுமையாக பங்கெடுப்பதன் வழியாக அந்த பாவங்களுக்கு பரிகாரம் செய்யவும் இந்த நாள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்மாலும் பிறராலும் செய்யப்படுகின்ற எல்லா தோஷ துரோகங்களுக்கு பரிகாரமாக இந்த நாளை நம்முடைய இயேசுவின் இதயத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இரக்கத்தின் நேரமாக இருக்கின்ற அதிகாலை 3 மணி அல்லது மாலை 3 மணிக்கு ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து இறை இரக்க ஜெபமாலை ஜெபித்து நமக்காகவும் மற்ற அனைவருடைய பாவங்களுக்காகவும் அந்த நேரத்தை ஆண்டவனுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுப்போம். இரக்கத்தை மட்டுமே ஒளி ஆசைப்படுகிற ஆண்டவர் இந்த நாளிலும் கூட தன் இரக்கத்தை பொழிந்து உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவுள்ள மக்களாய் வாழச் செய்வாராக. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்விலே ஒரு சிலரை பார்த்து சொல்லுவோம், இவர்களைப் போல இருக்கணும்பா, வாழ்ந்தா இவர்களைப் போல வாழணும் என்று சொல்லி. உயர்ந்த நோக்கம் கொண்டவர்கள், வாழ்வில் முன்னேறியவர்கள், நற்குணங்களை படைத்தவர்கள், நற்பண்புகளை தனதாக மாற்றிக்கொண்டவர்கள், இப்படிப்பட்டவர்களை பார்த்து இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று சொல்லி சொல்லுவார்கள். அதே போல நமக்கு முன்மாதிரியாக ஒரு சில மனிதர்களை வைத்து வாழ்ந்து கொண்டிருப்போம். உண்மை பேசுவதற்கு காந்தியைப் போல நான் உண்மை பேசுபவனாக இருக்க வேண்டும், ஹரிச்சந்திரனை போல உண்மையுள்ளவனாக நான் வாழ வேண்டும் என்று நமக்கு ஒரு சில முன்மாதிரிகளை காட்டியிருப்பார்கள். மனிதர்களை மட்டுமல்ல, விலங்குகளையும் கூட நமக்கு முன்மாதிரியாக இந்த சமூகம் வைத்திருக்கின்றது. எறும்புகளைப் போல சுறுசுறுப்புள்ளவர்களாக இருங்கள், காகங்களைப் போல கூட்டிச் சேர்ப்பவர்களாக பகிர்ந்து உண்பவர்களாக இருங்கள், நாயைப் போல நன்றியுள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லியெல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்திருப்பார்கள். அந்த முன்மாதிரி எதற்காக? அவர்கள் அடிச்சுவடுகளை பின்பற்றி நாம் வாழ வேண்டும் என்பதற்காக, நம் வாழ்வையும் செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக.
முதலெல்லாம் குழந்தைகளுக்கு புனிதருடைய பெயரை வைப்பார்கள். எதற்காக? அந்த புனிதருடைய பெயரை வைப்பதினால் அந்த புனிதர்களைப் போல நம்முடைய குழந்தையும் இறைவனுடைய அன்பிலே புனிதனாக புனிதையாக வளர வேண்டும் என்பதற்காகவும், அந்த புனிதருடைய பரிந்துரை அவருக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும். இது இன்றைய வாசகங்களை படிக்கின்ற பொழுது நமக்கு இரண்டு முன்மாதிரிகளை வைத்து இவர்களைப் போல வாழுங்கள் என்று சொல்லி திருச்சபை அழைப்பை விடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே தாவீதை நமக்கு முன்மாதிரியாக வைத்திருக்கின்றது. தாவீது யார் என்பதை சொல்லுகின்றது. கடவுளால் மற்ற மக்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்றது. இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட தாவீது ஆண்டவரோடு இணைந்திருந்தார், ஆண்டவரோடு இணைந்து நடந்தார், இறை நம்பிக்கையிலே வாழ்ந்தார். எனவே தான் மேய்த்து கொண்டிருந்த மந்தைகளை சிங்கத்தின் வாய்களிலிருந்தும் கரடியின் பற்களிலிருந்தும் காப்பாற்றுபவராக இருந்தார். ஆண்டவரை நம்பியிருந்த தாவீது கோலியாத் இஸ்ரேல் மக்களுக்கு இழிவான ஒரு கோலியாத் இஸ்ரேல் மக்களை இழிவுபடுத்தி அவர்களை அவமானப்படுத்தி நின்று கொண்டிருக்கின்ற பொழுது இஸ்ரேல் மக்கள் சார்பாக ஆண்டவரின் துணையோடு போராடி கோலியாத்தை வென்றெடுத்தவராக இருக்கின்றார். இடைவிடாமல் இறைப்புகழ் பாடுபவராக இருக்கின்றார். இறைவனை துணைக்கு அழைத்து அவரோடு இணைந்து செல்பவராக இருக்கின்றார். இறைவனை முழுமையாக முழு உள்ளத்தோடு அன்பு செய்பவராக இருக்கின்றார். தன் பாவங்களுக்காக மனமருந்தி மன்னிப்பை கேட்பவராக இருக்கின்றார். நான் மட்டும் இறைவனை புகழ்வதோடு மட்டுமல்லாமல் தன்னோடு இருக்கிற அனைத்து மக்களும் இறைவனை புகழ்ந்து இசைப்பாடி அவருக்கு ஆராதனை செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டு முழுவதும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்பவராக இருக்கின்றார். இப்படி இறைவனோடு இணைந்து இறை புகழ் பாடி இறைவனை முழு உள்ளத்தோடு ஆராதித்த தாவீதையும் கடவுள் ஆசீர்வதிக்கின்றார். அவருடைய வலக்கரத்துக்கு வலிமை அளிக்கின்றார். அவர் செய்த காரியங்களை வெற்றியை கொடுக்கின்றார். அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றார். அவருடைய அரியணை என்றென்றும் நிலைத்திருக்கச் செய்கின்றார். தன்னுடைய ஆசிரின் வலிமை அவருக்கு முழுமையாய் கொடுக்கின்றார். நம்முடைய வாழ்விலும் தாவீதை போல வாழ முற்பட வேண்டும். நாமும் அழைக்கப்பட்டவர்கள். 1 பேதுரு 2 படிப்பதை போல நாம் கடவுளுக்கு சொந்தமான மக்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நாமும் கடவுளோடு இணைந்து நடப்பவர்களாக, கடவுளை மகிமைப்படுத்துபவர்களாக, கடவுளை முழுமையாக அன்பு செய்பவர்களாக. எப்படி அன்பு செய்வது? யோவான் புத்தகம் 14 சொல்லி இருக்கின்றல்லவா, என் கட்டளைகளை கடைபிடிப்பவர் என் அன்பில் நிலைத்திருப்பார் என்று சொல்லி. இயேசுவின் கட்டளைகளை கடைபிடிப்பது. இயேசுவின் கட்டளைகள் என்ன? மத்தேயு நற்செய்தி 23 படிப்பதை போல முழு உள்ளத்தோடு ஆண்டவரை நேசிப்பது, தம்மை நேசிப்பதை போல தன் அயலாரையும் நேசிப்பது என்கின்ற இந்த கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கின்ற பொழுது நாம் இறைவனை அன்பு செய்பவர்களாக மாறுகிறோம். இறைவனை அன்பு செய்கிற பொழுது என்னுடைய அருளும் இரக்கமும் மன்னிப்பும் கிருபையும் நன்மைகளும் நம் வாழ்விலும் வந்து சேர்வதாக இருக்கும். இரண்டாவது முன்மாதிரியை நற்செய்தியில் வருகின்ற திருமுழுக்கு யோவான்.
இயேசுவை சுட்டிக்காட்ட வந்தவர். நீதான் மெஸ்ஸியாவா என்று சொல்லி கேட்கின்ற பொழுது நான் மெஸ்ஸியா அல்ல என்று சொல்லி தன்னை முழுமையாக தாழ்த்தி கொண்டவர். அவருடைய மிதியடியை வாரை அவிழ்க்க நான் தகுதியற்றவன் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி கொண்டு இயேசு வளர வேண்டும் என்று சொல்லி முன்னிலைப்படுத்தியவர். இயேசு வந்த பொழுது அவரை சுட்டி காட்டியவர். இயேசுவுக்காக வழிகளை தயாரிக்கின்ற பொழுது விரியன் பாம்பு குட்டிகளே வரவிருக்கும் துன்பத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் சொல்லிக் கொடுத்தவர் யார் என்று சொல்லி வன்மையாக போதித்தவர். அடிமரத்தில் கோடாரி வைத்தாயிற்று, நற்கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெற்றுழு தீயிலே போடப்படும் என்று சொல்லி மனம் மாறி புது வாழ்விற்கு மக்கள் வர வேண்டும் என்று சொல்லி அழைப்பை விடுத்தவர். இப்படி வாழ்ந்த திருமுழுக்கு யோவான் அதிகாரத்தை கண்டோ அல்லது தனக்கு வருகின்ற ஆபத்தை கண்டோ ஒருபோதும் பயந்து விடாமல் உண்மைக்கு சான்று பகர்பவராக இருந்தார். உண்மை எடுத்துச் செல்பவராக இருந்தார். யார் தவறு செய்தாலும் தவறு தவறே என்று சொல்லி சுட்டிக்காட்டி ஏரோதனுடைய தவறை சுட்டி காட்டுபவராக இருந்தார். இவரைப் போல நாமும் உண்மையை நேசிப்பவர்களாக, உண்மையை பேசுபவர்களாக, உண்மையுள்ளவர்களாக வாழ முற்பட வேண்டும். சிறு சிறு துன்பங்கள் நம்மை கடந்து வருகின்ற பொழுது எத்தனை நேரங்களிலே நாம் பொய்களை மிக எளிதாக பேசி விடுகின்றோம், பொய் பக்கம் சார்ந்து விடுகிறோம், அல்லது நமக்கு வேண்டியவன் வேண்டாதவன் இவன் உயர்ந்தவன் என்கிற மனநிலையிலே நம்முடைய உண்மைகளும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. அப்படி இல்லாமல் எல்லா நிலைகளிலும் உண்மை பேசுபவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் உண்மை என்பது என்ன? நானே உண்மை என்று சொல்லி இயேசு சொல்லியிருக்கின்றார். இயேசுவை பிரதிபலிப்பவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு இங்கே மக்களுக்கு ஒரு சாட்சியாக அமையும். இயேசுவை அவர்கள் தேடி வருவார்கள், இயேசுவை பற்றி அறிந்து கொள்வார்கள். ஆகவே அன்பு சொந்தங்களே, இதோ இந்த நாளிலே நமக்கு முன்மாதிரியாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற தாவீதை போல, திருமுழுக்கு யோவானை போல நாமும் இறை உறவிலே இறை அன்பிலே வாழ்வோம். இறை ஆசி பெற்ற மக்களாயிருப்போம். நாம் பெற்ற ஆசிரை நம்மோடு இருக்கிற மக்களுக்கும் பகிர்ந்து கொடுப்போம். அதன் வழியாக நம் வழியாய் இந்த உலகம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாற்றப்படுவதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
உன் மடியில் நான் உறங்க விழிகள் மூடுவேன். வாழும் யுகம் முழுதும் உன் நினைவினில் வாழ்வேன். என் உயிரே, என் சொந்தமே, அன்னையாய் தந்தையாய் அரவணைப்பாயே.